உங்களுக்கு எல்லாரும் அனைவருக்கும் ஒன்று சொல்லிக்கிறேன் இந்த ப்ரெஸ் மீட் வந்து எனக்கு தெரியும் நான் காக்கி உடுப்புல தான் நான் கொடுக்குறேன் நான் போலீஸ்ல வந்து எனக்கு தெரியும் இதற்கு பிறகு எனக்கு என்ன பிரச்சனை வரும்னு எனக்கு நல்லாவே தெரிஞ்சு தான் நான் இதை வந்து சுய நினைவோடு நான் கொடுக்குறேன் ஏன்னா ஐ வாஸ் டோட்டலி கன்ஃபியூஸ்ட் ஐ வாஸ் டோட்டலி பிளைண்ட் ஐ ஆம் டோட்டலி இன் மென்டல் அகனி ஐ ஆம் டோட்டலி இன் ஸ்ட்ரெஸ் பிகாஸ் சீனியர் ஸ்டேட் கமிஷன்ல ஒரு முக்கியமான வழக்குகளை விசாரிச்சிருக்கேன் பல வழக்குகளை விசாரிச்சிருக்கிறேன் ஆனாலும் அப்பயும் என்னுடைய உயர் அதிகாரிக்கு மேல நான் எந்த விதமான ஒரு இதையும் நான் சொல்லலை ஏன்னா இது வந்து ஒரு டிசிப்ளின் டிபார்ட்மெண்ட் எனக்கு எல்லாருக்கும் தெரியும் உங்களுக்கு தெரியும் பொதுமக்களுக்கு தெரியும் இன்னைக்கு வேற வழி இல்லாத நான் சொல்ல வேண்டிய சூழ்நிலை வந்திருக்கு நான் மனித உரிமை ஆணையத்தில் வேலை செய்யும் போது காஞ்சிபுரத்துல சிவகாஞ்சி காவல் நிலையத்துல ஒரு முக்கியமான வழக்கை ஆய்வாளருக்கு கஸ்தூரி இறந்து போனதை விசாரிச்சு பிளாக் அண்ட் ஒயிட்ல இதுல போலீஸ் வந்து சித்திரவதை உண்டு இதுல போலீஸ் வந்து தப்பு பண்ணியிருக்காங்க சில உயர் அதிகாரிகள் சில காவலர்கள் உதவி ஆய்வாளர்கள் ஆய்வாளர்கள்லாம் சம்பந்தப்பட்டிருக்காங்கன்ற ஒரு ரிப்போர்ட்டை நான் என்னுடைய சேர்பர்சன் திரு மணிக்குமார் சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் கேரளா

அதுக்கப்புறம் அவருக்கு நெருக்கடி கொடுத்த உடனே வேற வழி இல்லாமல் நான் அங்கிருந்து மாற்றப்பட்டு மயிலாடுதுறை மாவட்டத்தில் நான் படிப்புரிஞ்சுக்கிட்டு இருக்கேன் நான் வந்து இன்னையோட பார்த்தீங்கன்னா ஒம்பது மாத காலம் ஆகுது இதுல ஆயிரத்தி இரநூறு வழக்குகளை பதிவு பண்ணியிருக்கோம் மயிலாடுதுறையிலும் சீர்காழியிலும் பண்ணியிருக்கோம் இருந்து எழுநூறு கைது பண்ணியிருக்கோம் கைது பண்ணி ரிமாண்ட் பண்ணியிருக்கோம் கஞ்சா வழக்குகள் புரோகிபிஷன் வழக்குகள் என்போர்ஸ்மெண்ட்ல இருக்கிற அனைத்து உத்தரவுகள் இங்க இருக்கிற எஸ்பி அவங்க திரு ஸ்டாலின் அவங்களுடைய ஐபிஎஸ் அவர்களுடைய உத்தரவாகட்டும் எங்களுடைய மேலதிகாரி ஏடிஜிபி என்போர்ஸ்மெண்ட் அவங்க உத்தரவாகட்டும் எல்லா உத்தரவையும் மதிச்சு செயல்பட்டு இருக்கிறோம் பல்வேறு மெமோ வருது வரணும் போலீஸ்ல வேலை செஞ்சா வரும் போலீஸ்ல வேலை செஞ்சா வந்து எல்லாம் கேள்வி கேட்பாங்க அதுக்கு உண்டான பதில் அறிக்கையெல்லாம் நாங்க கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன் இப்படிப்பட்ட சூழ்நிலையில இன்னைக்கு எனக்கு வந்து என்னன்னா ஒரு கஷ்டம் என்னன்னா எங்க உயர் அதிகாரி எனக்கு மேல இருக்கிற உயர் அதிகாரி மாவட்ட கண்காணிப்பாளர் ஒரு மறுபதிக்கிய கொடுத்திருக்கிறார் அதுதான் வேதனையா இருக்கு அதாவது வாகனமே என்கிட்ட பறிக்கப்படல அப்படின்னு சொல்றார் பிரஸ் கூப்பிட்டு தவறான இதெல்லாம் போடாதீங்க அப்படின்னு சொல்றாரு ரைட் ஓகே ஐ அக்செப்ட் இட் நான் என்ன சொல்ல வரேன்னா நடந்த அஞ்சு அஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் தேதி என்னுடைய டிரைவர் வடிவேலுன்றவர் பொலரோ வெஹிக்கிள்ல அவரும் இருக்காரு அப்படி இருக்கிறவர் என்ன பண்றாரு இந்த மாவட்டத்தில் ஏஆர்எஸ்ஐ திரு செந்தில் குமார் அவர் வந்து இந்த வாகன உடனடியா ஆனரபிள் மினிஸ்டர் திரு மையநாதன் அவங்களுக்கு எஸ்காட்டுக்கு வண்டி வேணும்னு சொல்றாங்க நான் சொன்ன புரோட்டோகால் படி அது மாதிரி கொடுக்க முடியாது ரெண்டாவது நான் இன்டென்சிவ் ரைட்ல இருக்கிறேன் இந்த வாகனத்தை நான் கொடுக்க முடியாது அப்படி இந்த வாகனத்தை கொடுக்கணும்னா நீங்க ஒரு ஆர்டர்ஸ் பாஸ் பண்ணுங்க நான் வண்டியை கொடுக்குறேன்னு சொல்லி சொன்னேன் அதுக்கு அந்த வடிவேல் போலீஸ் கிட்ட அந்த ஏஆர்எஸ்ஐ நான் உங்க பேசிக்கிறேன்னு சொல்லிட்டாரு அவரும் நீங்க டிஎஸ்பி கிட்ட பேசிக்கிறேன்னு சொல்லிட்டாரு உடனடியாக அந்த கிட்ட பேசுறாரு நான் மறுப்பு தெரிவிச்சுட்டேன் அதுக்கப்புறம் ரெண்டு மணி நேரம் கழிச்சு நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாவது பேட்ச் தொண்ணூத்தி ஆறாவது பேட்ச் எஸ்ஐ டைரக்ட் எஸ்ஐ இன்னைக்கு வந்த ரெண்டாயிரத்தி பழைய பழைய எட்டாம் பேச்சுடைய இன்ஸ்பெக்டர் எஸ்பி இன்ஸ்பெக்டர்னு இருந்துகிட்டு என்ன நீங்க எங்க இருக்கிறீங்களோ அங்கேயே இருந்துட்டு வண்டியை உடனடியாக அனுப்புங்கன்னு சொல்றாரு நான் சொன்னேன் இந்த உத்தரவை நீங்களாம் எனக்கு பிறப்பிக்க முடியாது நீங்க வந்து எனக்கு மேல அதிகாரிகள் சொன்னாதான் நான் வண்டி அனுப்ப முடியும் ஆர்டர்ஸ் இல்லாம வண்டி அனுப்ப முடியாது அடுத்த பத்து நிமிடத்துல மைக்ல திரு நாகராஜ் கண்ட்ரோல் ரூம் அவர் எனக்கு சொல்றார் கட்டளை இடுறார் உடனடியா நீங்க போய் திருச்செந்தூர் பாதுகாப்பு பணிக்கு போங்கன்னு சொல்றாரு முருகப்பரம் கூப்பிடுறாருன்னு சொல்லிட்டு திருச்சியம் பந்தவஸ்துக்கு மைக்கிலே சொல்லிட்டு போய் அஞ்சாம் தேதி பாதுகாப்பு பணிக்கு போனேன் எனக்கு எந்த வண்டி என்கிட்ட கேட்டாங்களோ அதே தான் நான் பயணம் செஞ்சேன் கிட்டத்தட்ட நானூறுல இருந்து நானூற்றி ஐம்பது கிலோமீட்டர் அஞ்சு ஆறு ஏழு மூன்று நாட்கள் நான் ப பயணம் செஞ்சேன் அதுக்கப்புறம் நான் அங்கே இருக்கும்போதே எஸ்பி ஆபீஸ்ல இருந்து ஒரு உத்தரவு வருது நீங்க உடனடியாக திருவாரூர் பந்தவஸ்து ஆனரபிள் சிஎம் பந்தவஸ்துக்கு உடனடியா நீங்க போகணும் அப்படின்னோட நான் ஹெட் கோர்ட்டர்ல வந்து ரிப்போர்ட் பண்ணிட்டு நைட்டு கண்ட்ரோல் ரூம்ல கூப்பிட்டு நான் வந்து இங்க வந்து ரிப்போர்ட் பண்ணிட்டேன் ரெண்டு மணிக்கு நைட்டு கொடுக்குறேன் அதாவது ஏழாம் தேதி எட்டாம் தேதி விடிய காலையில சொல்லிட்டு எல்லாமே நான் சொல்ற பதிவு எல்லாமே ஜிடியில் இருக்கு எல்லாமே இருக்கு எதையுமே மறைக்க முடியாது ஒழிக்க முடியாது இந்த மாவட்டத்தில் இருக்கிற பார்க்குற அனைத்து காவலர்கள் அதிகாரிகள் எல்லாருக்கும் தெரியும் இங்க என்ன கொடுமை நடந்துக்கிட்டு இருக்குன்னு இதுக்கு காரணம் முக்கியம் ஒன்று எஸ்பி திரு ஸ்டாலின் ஐபிஎஸ் இன்னொன்னு ஆய்வாளர் ஸ்பெஷல் பிரான்ச் பாலச்சந்தர் எஸ்பிய கூட நம்ம எடுத்துக்கலாம் ஒரு அதிகாரியா இந்த பாலச்சந்தர் என்ன மட்டும் இல்ல பல அதிகாரிகளை புன்புறுத்துறாரு வேலை செய்ய விடாம பணி செய்யறாரு இந்த மாதிரி பிரச்சனை பண்றாரு வண்டி வாகனத்தை வந்து நான் வந்து திருவாரூர்ல இருந்து எட்டாம் தேதி எட்டாம் தேதி வந்து ஏழு எட்டு எட்டு ஒன்பது பத்தாம் தேதி திருவருபந்து பஸ் முடிச்சுட்டு பத்தாம் தேதி நைட்டு வந்த உடனே இறங்க கூட இல்லை வீட்டில் உடனடியாக வண்டி வேணும்னாங்க அப்பயும் கேட்குறேன் யாருக்கு இந்த வண்டி வேணும் திரு மெய்யநாதன் ஆனரபல் மினிஸ்டருக்கு வண்டி வேணும் சார் அந்த ஏஆர்எஸ்சி தான் எங்கிட்ட பேசுனா ரெக்வஸ்ட் பண்ணுறாரு அப்பயும் சொல்கிறேன் இந்த வண்டி எஸ்கார்ட் யூஸ் பண்ண முடியாது இது புரோட்டோக்கால்ல கிடையாது புரோட்டோக்கால்ல நான் எஸ்பி செக்யூரிட்டியில் இருந்தவன் எஸ்பியில் ஐஎஸ்ல இருந்தவன் இது வந்து செக்யூரிட்டியில் புரோட்டோக்கால்லே கிடையாது நான் வண்டி கொடுக்க முடியாதுன்னு சொன்னேன் ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணதுனால இந்த வண்டியை ஏஆர்எஸ்சிங்க கொடுத்தேன் ஆனா ஆனரபிள் மினிஸ்டர் அவங்களுக்கு போகல வண்டியை எடுத்து ஓரமா எடுத்து வச்சிட்டாங்க பத்தாம் தேதியிலிருந்து வண்டி இல்லை பதினொன்னாம் தேதி நான் மாவட்ட எஸ்பிக்கு தெரிவிக்கிறேன் சார் எனக்கு வண்டி இல்லை எல்லாத்துக்குமே ரெக்கார்டு இருக்கு ஐ ஹவ் எவ்ரி திங் இன் மை மொபைல் போன் ரெக்கார்டு அண்ட் எவ்ரி திங் இன்னையிலிருந்து இன்னொன்னு சொல்றேன் உங்களுக்கு இந்த எட்டு மாத காலத்துல ஒரு நாள் கூட எஸ்பி என்கிட்ட சரியா போன்ல பேசுறதே கிடையாது அது என்ன காரணமோ அது கடவுளுக்கு தான் விழிச்சோம் ஆனா இந்த பத்தாம் தேதி வந்து வண்டியை நைட்டு வாங்கிட்டாங்க பதினொன்றாம் தேதி வரைக்கும் வண்டி வரல நான் வண்டி வரலைன்னு சொன்னேன்னா அவர் கிட்ட தெரிவிக்கிறேன் எனக்கு ஒரு ரோட்லேயே ஓடவே முடியாத ஒரு வண்டி எனக்கு கொடுக்குறாங்க அந்த வண்டியை நான் என்ன சொல்கிறேன் சார் இந்த வண்டியில போக முடியாது என்னுடைய டிரைவர் மணி பாரதி என்கிட்ட கூப்பிட்டு சொல்றாரு ஐயா இந்த வண்டி ரோட்ல யூஸ் பண்ண முடியாதுங்கய்யா சொல்றாரு பரவாயில்ல உயர் அதிகாரிகள் உத்தரவு கொடுத்துட்டாங்க வண்டியை எடுத்துட்டு வாங்க சொல்லியாச்சு வண்டி வந்துடுச்சு வண்டி வந்தோட அந்த வண்டியில நைட் கண்ட்ரோல் ரூம் டிஸ்ட்ரிக்ட் வண்டியை என்னால ஓட்ட டிரைவர் வண்டியை தள்ளி ஓட்டி கொண்டு கொஞ்ச கொஞ்சம் செக் போஸ்ட் கிட்ட கொள்ளிடம் பக்கத்துல வண்டி நின்று போச்சு வண்டியில இருந்து புகை வருது கண்ட்ரோல் ரூமுக்கு சொல்றேன் ஏஆருக்கு சொல்றேன் எஸ்ஐ நம்ம ஏஆர் எஸ்ஐக்கு சொல்றோம் எந்த நடவடிக்கை எடுக்கல அன்னைக்கு வண்டி ஓடலன்னு இல்ல வண்டி ஓடுது பட் இட் இஸ் நாட் குட் கண்டிஷன் டு ரோ ரோட் ரோட்ல ஓட்டுறதுக்கு வண்டி இல்ல புகை வந்தால் எப்படி உட்காந்து போக முடியும் ஒரு டிரைவர் இல்லையா உங்களுக்கு வேணா என் என்ன என் உயிர் முக்கியம் குடும்பத்துக்கு என் உயிர் ரொம்ப முக்கியம் முக்கியம் சார் என் உயிர் ரொம்ப முக்கியம் அதனால நான் சொல்லிட்டேன் இந்த வாகனம் ஓட்ட முடியாது இருந்தாலும் காலையில வரைக்கும் மனசாட்சியோட என்னோட நைட்ரோன்ஸ் முடிச்சேன் முடிச்சுட்டு அடுத்த நாள் அந்த வண்டியை கண்ட்ரோல் ரூம்ல கொண்டு வந்துட்டு ஓட்டாச்சு போட்டுட்டு நான் எஸ்பி கிட்ட தெரிவிச்சேன் சார் வண்டி ஓட முடியாது சார் வண்டி எதுவும் போட முடியாது உடனே அவர் என்ன சொல்றாரு எந்த பதிலும் சொல்லல ஒரு பதிலும் சொல்லல நான் பாட்டு இருந்தேன் நான் பாட்டு என்னுடைய கடமையை செய்யணும் பைக்ல போனேன் எல்லாத்தையும் செக் பண்ண இது ஏடிஜிபி என்போர்ஸ்மெண்ட் சார் வரைக்கும் தெரியும் பனிரெண்டாம் தேதி நான் பைக்ல போய் செக் பண்ணுது போட்டோ போட்டது எல்லாம் தெரியும் ஆனா இந்த நிர்வாகம் என்ன சொல்லுது எஸ்பி சார் என்ன சொல்றாங்க நாங்க சிஎம் பந்தோபஸ்துக்காக நாங்க எடுத்துக்கிட்டோம் இந்த வண்டியை எங்கிட்ட கேட்டது எதுக்கு மெய்யநாதன் மினிஸ்டருக்காக வண்டியை கேட்டீங்க ஆனா சிஎம் பந்தவசுக்காக வண்டி எடுத்துன்னு சொல்லிவிட்டு எனக்கு வண்டியே கொடுக்காம நான் வந்து வண்டி இல்லாம பைக்ல தான் மூவ் பண்ண எல்லாருக்கும் தெரியும் ஹெல்மெட் போட்டுக்கிட்டு யூனிஃபார்ம்ல பைக்ல தான் போன என்னோட டிரைவர் இருந்தார் அதன் பிறகு அதன் பிறகு நான் பந்தோபஸ்ல எனக்கு கண்டிஜன்சி கான்வாயில பைலட்டா போடுறாங்க அதாவது முதலமைச்சர் ஆனரபிள் சிஎம் அவங்களுக்கு வந்து ஒரு தனி வாகனம் இருக்கும் பைலட் இருக்கும் அது தனி இது வந்து இரவு நேரங்களில் ஏதாவது எமர்ஜென்சியா போறாரு அப்படின்னு சொன்னா கண்டிஷன் பைலட் நான் மைக்கில கூப்பிட்டு சொல்றேன் பதிவு பண்ணிருக்கேன் வாட்ஸ்அப்லயும் அதிகாரிகளுக்கு பதிவு பண்ணிருக்கிறேன் எனக்கு வாகனம் இல்ல வாகன கொடுங்கன்னு ஏற்கனவே என்கிட்ட இருந்த வாகனம் பிடுங்கப்பட்டது எனக்கு இப்போ மறுப்பு தெரிவிக்கிறாங்களே ஐயா அவர்கள் இப்போ வண்டிய புடுங்கல அவர்கிட்ட தான் இருக்குன்னு சொல்றாங்களே அப்போ எப்படி திருச்சி வாகனம் என்கிட்ட வந்துச்சு எல்லாம் கவனமா இருந்துக்கங்க திருச்சியில இருந்து ஒரு வாகனத்தை எனக்கு கொடுக்குறாங்க எஸ்காட்டுக்கு அன்னைக்கு நைட்டுக்கு கொடுத்துட்டு அன்னைக்கு நைட்டு முழுதும் அடுத்த நாள் காலையில் முழுதும் அந்த கால்வாயில் இருந்துட்டு ரெண்டு நாள் ஓட்டின பிறகு அந்த வண்டி வாங்கிட்டாங்க வண்டி வாங்கின பிறகு அதுக்கப்புறம் அந்த அதிகாரி சொன்ன அதிகாரி நம்ம மாவட்ட கண்காணிப்பாளர் அவர்கள் எனக்கு வந்து வண்டியே கொடுக்கல நான் வந்து இன்னைக்கு காலையில் கூட மைக்கில் கூப்பிட்டு கேட்குறேன் சார் எனக்கு வண்டி வரல நான் நடந்து தான் போக வேண்டிய சூழ்நிலை இருக்கு ஆஃபீஸ்க்கு நான் என்னால பைக்கில் போக முடியல நூத்தி ஐம்பது கிலோமீட்டர் பைக்ல டிராவல் பண்ணதுல பேக் பெயினா இருக்கு எந்த விதமான பதில் இல்ல கண்ட்ரோல் கூப்பிட்டு சொன்ன மைக்ல எந்த விதமான பதில் இல்லை நான் நடந்தே வந்தேன் நான் யாருக்கிட்டயே எந்த ஒரு நிருபர்களிட்டயும் யாருக்கிட்டயும் நான் சொல்லல இப்போதான் நான் சொன்னேன் உண்மையே நான் சொல்றேன் நான் பிரஸ் மீட் இப்போதான் தான் நான் கூப்பிட்டேன் உங்களை நான் கொடுக்கணும் வேற வழி இல்ல காலத்தின் கட்டாயம் இது இது கொடுத்துதான் ஆகணும் உண்மை வெளிச்சத்துக்கு எத்தனை நாள் குனிய குனிய கொட்டுவீங்க நீங்க எல்லாரையும் எத்தனை நாள் கொட்டுவீங்க என்ன டிசிப்ளின் ஆக்ஷன் எடுக்க போறீங்க எடுத்துட்டு போங்க ஒண்ணும் பிரச்சனை நேர்மைக்கு ஒரு சவால் வந்தா லெட் இட் பி ஆனசிக்கு என்னுடைய நேர்மைக்கு என்னுடைய இந்த மயிலாடுதுறை மாவட்டத்தில் நான் செஞ்ச பணிக்கு பதினோரு மாசம் நான் இந்த மாவட்டத்தில் செஞ்ச பணிக்கு அப்படிதான் என்ன சஸ்பெண்ட் பண்ண பண்ணிட்டு போங்க நோ அட் ஆல் ஆனா இதுக்கு பின்னாடி ரெண்டு உயர் அதிகாரிகள் இருக்கிறாங்க இதெல்லாம் அந்த பேர சொல்றதுக்கு அந்த அந்த உயர் அதிகாரிகளுக்கே தெரியும் ரெண்டு உயர் அதிகாரிகள் ஒண்ணு உளவு பிரிவு அதிகாரி ஐஜி திரு செந்தில்நாதன் செந்தில் செந்தில் செந்தில்வேல் வேல் ஐபிஎஸ் அதர் ஒன் ஆபிசர் ஏடிஜிபி லான் ஆர்டர் டேவிட் டேவிட் டேவிட்சன் டேவிட் ஆசிர்வாதம் இந்த ரெண்டு பேர் பேச சொல்றது கூட எனக்கு நான் கூசுது கஷ்டம் போலீஸ் ரொம்ப கஷ்டம் நாங்க எங்களை மாதிரி அதிகாரிகள் நேர்மையான அதிகாரிகள் எப்படி வேலை செய்ய முடியும் நாங்க எங்களை நேற்று எஸ்பி மயிலாடுதுறை என்ன ரூம்ல கூப்பிட்டு பேசுறார் இப்படி வரல காமிச்சு இப்படி இருக்கிற வரல் வளைஞ்சு போகணுமா வரையிலன்னா உடைச்சிருவாங்களாம் எப்படி நேர்மைக்கு விடும் சவால் இது நேர்மைக்கு விடும் சவால் உடைச்சிருவாரா ரெண்டாவது ஏன் இதெல்லாம் நமக்குள்ள பெருசா கிரீங்க இதெல்லாம் அப்படியே போங்க அப்படியே போங்க உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை பண்ண மாட்டாங்க என்ன பயமுறுத்தி காட்டுறீங்களா பண்ணுங்க எவ்வளவுதான் பண்ண முடியுமோ பண்ணுங்க ஆனா இந்த கருப்பாடுகள் அந்த ஆய்வாளர் பாலச்சந்திரன் ஒருத்தருக்கிறார் மணல் கொள்ளை ப்ரோவிஷன் டிரான்ஸ்போர்ஸ் ஆஃப் ஃபண்டர்ஸ் எல்லா எல்லாம் பறிக்கிறாரு நிறைய பேர் பொய்யான ஒரு எஸ்பிக்கு தெரியுமோ தெரியாத நிறைய பேர் மேல பொய்யா கொடுத்து மாட்டுக்காரு இந்த டிஸ்ட்ரிக்ட் எல்லாரையும் விசாரிக்கிட்டோம் பொதுமக்களை விசாரிக்கிட்டோம் அவர் ஒரு நேர்மையற்ற ஒரு அதிகாரி அது எஸ்பி இன்ஸ்பெக்டர் அவர் தவறான தகவலை எஸ்பிக்கு சொல்றாரு என்ன போல ஒரு நேர்மையா வேலை செஞ்சு நான் ஆயிரத்தி இருநூறு பேரை ரிமாண்ட் பண்ணிருக்கிறேன் வழக்கு பதிவு பண்ணியிருக்கேன் எழுநூறு பேரை ரிமாண்ட் பண்ணிருக்கிறேன் எங்களை மாதிரி அதிகாரிகளை ஒரு இது பண்ணி ஆகணும்னா எப்படி பண்ணணும் நேர்மையா வேலை வாங்கணும் வேலை வாங்கறத எங்களை பனிஷ் பண்றீங்க ஒரு ஒரு தவறான வந்து உங்களுக்கு இந்த நியூஸ் எப்படி வந்தாலும் சரி அது தவறா இல்ல உண்மை இந்த நிர்வாக சீர்கேடு மயிலாடுதுறை மாவட்டத்துல இது போன்ற ஒரு எஸ்பி இது போன்ற எஸ்பி இன்ஸ்பெக்டர் இருக்கிறவருக்கும் காவலர்களுக்கு அனைவருக்கும்ல பொதுமக்களுக்கே பாதுகாப்பு இல்ல பொதுமக்களுக்கே பாதுகாப்பு இல்ல இந்த ரெண்டு அதிகாரிகள் உடனடியாக மாற்றப்படணும் நான் சஸ்பெண்ட் ஆனாலும் பரவாயில்ல மக்கள் வந்து விழிப்புணர்வோடு இருக்கணும் ஆனா நான் ஒன்னு சொல்றேன் இப்போ கடைசியா ஒன்னு சொல்லியிருக்கேன் இந்த அரச நெருக்கடி ஆக்கிறதுக்கு காரணமே உயர் அதிகாரிகள் தான் புரியும் அதிகாரிகள் கிடையாது ஆனரபிள் சிஎம் அவங்களுடைய அரசு நல்லா பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க ஆனா இந்த அரசு கெட்ட பேர் கொண்டு போறதே யாருன்னா இந்த மாதிரி அதிகாரிகள் தான்

ஐ லெட் இட் பீ ஐ ऍम टोटली டிஜெக்டட் இந்த போலீஸ் டிபார்ட்மெண்ட் இந்த அதிகாரிகள் பண்ற மன உளைச்சல் தான் நெருக்கடியாயிதா இன்னைக்கு இங்க வந்து சொல்ல வேண்டிய நிர்பந்தத்துக்கு தள்ளப்பட்டதே அவர்தான் நான் நடந்து போ உதாரணம் உங்களுக்கு எல்லாரும் முன்னாடியே ஒரு ஒன்னு வைக்கிறேன் நான் நடந்து போறதுக்கு காரணம் யாரு யாரு நான் எனக்கு பைத்தியக்காரனா நான் வண்டியில போய் வண்டியில இருக்குது எனக்கு வண்டியில போவனா இல்ல நான் நடந்து போவனா உங்ககிட்ட இந்த கேள்வியை விட்டுறேன் வண்டியை பொறுங்கதெல்லாம் நேர்மையற்று கேட்ட இந்த ஏசியை சொல்றாங்க மேல ஒரு ஏசி இருக்கு இதை லஞ்சத்துல வாங்கியிருக்க லஞ்சத்துல வாங்கினு சொன்னா தூக்கு போட்டு செத்துருவேன் இங்கே தூக்கு போட்டுக்கிற இதே இடத்துல தூக்கு போட்டுக்கிற யாரா லஞ்சத்துல வாங்கினு சொன்னா நான் லஞ்சம் வாங்கினேன் எவங்க கிட்டே கை விட்டு சொன்னா இதே இடத்துல தொங்கி போட்டு தூக்கு போட்டுக்கிறேன் ஏன் போலீஸ் எல்லாம் விசாரிங்க எல்லாரையும் விசாரிங்க நேர்மையான வேலை செஞ்சுட்டு இருக்கிறேன் இது ஒரு உதவி ஆய்வாளர் இங்க நான் கஷ்டப்படுறேனால எனக்கு வந்து ஐயா இது இருக்கட்டும் இந்த ரூம்ல இருந்து கொடுத்தாரு விசாரிங்க மிரட்டி காட்டுறீங்க என்ன இது மாதிரிலாம் நீங்க கொள்ள அடிக்கிறீங்க நீங்க எல்லாம் ரகலை பண்றீங்க நீங்க உங்களுக்கு பணம் கொடுக்கலன்றதுக்காக இவ்வளவு பிரச்சனை பண்றீங்கல்ல என்ன மாதிரி எவ்வளவு அதிகாரிகள் மன குமுறலோடு இருக்கிறாங்க இதுவே இதுவே கடைசியா இருக்கட்டும் என்ன நீங்க சஸ்பெண்ட் பண்ணிக்கோங்க என்ன ஒண்ணா பண்ணிக்கோங்க ஐ எம் லீஸ் பாதர் பிகாஸ் உண்மை ஜெயிக்கும் நான் நினைக்கிறேன் ஆனரபிள் சிஎம் அவங்க இது உண்மையிலே எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி அதிகாரிகளை தண்டிக்கணும் எங்கள மாதிரி அதிகாரிகள் தண்டிக்கிறதுனா தவறுது என்ன காரணம் உண்மையை நாங்க வேற வழி இல்லை எங்களோட உயர் அதிகாரிகிட்ட சொல்ல முடியல நம்ம முடியல என்ன கேள்வி கேட்பீங்க தெரியுமா ஏன் டிஏஜி கிட்ட சொல்லக்கூடாதா ஏன் ஐஜி கிட்ட சொல்லக்கூடாதா ஏடிஜி கிட்ட சொல்லக்கூடாது எல்லாருக்கும் தெரியும் யாரும் நடவடிக்கை எடுக்கல ஒரு ஏழு நாட்களா பத்தாம் தேதியிலிருந்து இன்னிய வரைக்கும் ஒரு அதிகாரி பைக்கில் போறான் நடந்து போறான் கேட்கறதுக்கு ஒரு நாதி இல்லை எங்க போய் நிற்கிறது இப்போ கூட பாருங்க என் பக்கத்துல யாரும் இல்லை ஏன்னா இது டிபார்ட்மெண்ட் கோட் ஆஃப் கான்டாக்ட் கேட்டா கோட் ஆஃப் கான்டாக்ட் சொல்வீங்க அதனாலதான் பாருங்க ஒரு போலீஸ் வந்து நிக்க மாட்டாங்க இதுதான் உண்மை என்னோட போட்டோ எல்லாமே சஸ்பெண்ட் ஆகுறன்னா என்னோட போட்டோ என் போலீஸ் யாரும் இருக்க கூடாது ஆனா இந்த அதிகாரிகளை கேள்வி கேட்கணும் செந்தில் வேலன் ஐபிஎஸ் டேவிட்சன் ஏடிஜி லானாடர் எஸ்பி ஸ்டாலின் பாலச்சந்தர் இந்த நாலு பேரு நிக்க வச்சு கேட்கல எனக்கு என்ன ஆகும் எனக்கு தெரியாது இதெல்லாம் தெரியாதுங்க இவங்க அடிக்கிறதுக்கு வண்டி கேக்குறாங்க நோ ப்ரோட்டோகால் தேர் இஸ் நோ ப்ரோட்டோகால் இன் கிவிங் திஸ் வெஹிக்கல் கான்வாய் அவங்களுக்குன்னு தனி வரும் மினிஸ்டர்ஸ்க்கு இந்த அரசாங்கத்துக்கு சம்பந்தம் கிடையாது இந்த அதிகாரிகள் என்னை பயிர் வாங்குகிறார்கள் சார் மார்ச் மாசம் இருக்கும் சார் எனக்கு சம்பளம் போடல சார் நவம்பர் டிசம்பர் ஜான்வரி பிப்ரவரி பெட்டிஷன் கொடுத்துட்டேன் சார் எஸ்பி கிட்ட எல்லார்கிட்டையும் கொடுத்துட்டேன் சார் நாலு மாதம் சம்பளம் போடல சார் சம்பளம் போடலையா சார் நான் என்ன பண்ணேன் இப்போ இன்னைக்கு வந்து உங்க முன்னாடி நிக்கிறதுக்கு அன்னைக்கே நிக்க முடியும் நிக்க கூடாது எல்லாத்தையும் கட்டுப்படுத்திக்கிட்டு வேலை செஞ்சேங்க சார் செய்யும் பொழுதுங்க சார் ஒண்ணு பண்ணாங்க சார் நான் மனநிலைக்கு பிஆர்எஸ் கொடுத்துட்டேன் சார் வாலண்டரி ரிட்டையர்மெண்ட் சர்வீஸ் எனக்கு இன்னும் ஏழு வருஷம் இருக்கு சார் ஏழு வருஷம் இருக்குதுங்க வேலையே வேண்டாம் எனக்கு கொடுத்துட்டேன் சார் அரசாங்கமும் என்ன மூணு இதில் விசாரிப்பாங்க விஜிலன்ஸ் எஸ்பிசிஐடி சிபிசிஐடியில் விசாரிப்பாங்க அதிகாரிகள் விசாரிச்சு நல்ல கருத்து இருந்துச்சுன்னா இருந்துச்சு கொடுத்துருவாங்க விசாரிச்சு குற்றச்சாட்டு இல்லைன்னு சொல்லி எனக்கு வந்தவுன பிஆர்எஸ் குடுக்கறதுக்கு ஏப்ரல் மாசம் ஏப்ரல் முப்பது போக வேண்டியது ஏப்ரல் ஒன்னு போக வேண்டியது மார்ச் மாசம் எனக்கு பதினைஞ்சாந்தேதி வந்தவுன மாவட்ட அதிகாரி எஸ்பி அவங்க இதே எஸ்பி அவங்க கூப்பிட்டு அட்வைஸ் பண்ணி வேண்டாம் போகாதீங்க இருங்க சொல்லி அப்புறம் எங்க குடும்பங்கள்லாம் சொல்லி நான் இது ரெண்டாவது செகண்ட் இன்னிங்ஸ் நான் போயிட்டு இருக்கு டிஆர்எஸ்ஏ கொடுக்க போனேன் நான் அப்படிலாம் போன அதிகாரியே இன்னைக்கு என்னை வந்து டார்ச்சர் டு தி கோர் நீ ஏன் பிஆர்எஸ் போய் வாங்கணும் பென்ஷன் வாங்கணும் பென்ஷன் எல்லாம் வாங்கக்கூடாது நீ சஸ்பெண்ட் ஆகணும் என்ன இந்த இடத்துல கொண்டு வந்து நிறுத்தி வச்சது யாரு யாரு இந்த எஸ்பி இந்த இன்ஸ்பெக்டர் இன்ஸ்பெக்டர் சொல்றதுக்கே லாக்கி இல்லாத ஒரு நபர் அவரு அவரை சொன்னா எனக்கு நான் இருக்கிற அதிகாரிகளை சொல்லணும் எஸ்பி இன்ஸ்பெக்டர் இவங்க தான் இந்த இடத்துல நின்று பேட்டி கொடுக்கறதுக்கு எனக்கு தெரியும் இது வந்து எவ்வளவு இதாகும் எனக்கு தெரியும் போலீஸ் அண்ட் ரூல்ஸ்ல இது வந்து ரொம்ப மிகப்பெரிய தவறு தெரியும் தெரியாமலாம் நான் பேசல பட் வேண்டிய சூழ்நிலை வேற வழி இல்ல சார் அதனால ஆனரபிள் சிஎம் அவங்களை வந்து மன்றாடி வேண்டிக்கிற தயவு செய்து இதை விசாரிங்க இந்த மாதிரி அதிகாரிகள் இருக்கிற வரைக்கும் எங்கள மாதிரி அதிகாரிகள்லாம் தண்டிக்கப்பட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க இன்னைக்கு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் எங்கெங்க என்னாச்சு சாத்தாங்குளம் வழக்கு மேலதிகாரிகள் உத்தரவு கொடுத்து தவறான உத்தரவு கொடுத்ததுனாலதான் இன்னைக்கு அனைத்து போலீஸ் குடும்பமும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கு அவங்க பண்ணது தவறு போலீஸ் பண்ணது தவறு இல்லைன்னு சொல்லல ஆனா அவங்க கஷ்டப்படுறதுக்கு காரணம் யாரு இந்த மாதிரி உயர் அதிகாரிகள் தவறான ஒரு இது சொல்றதுனாலதான் இதே எஸ்பியும் அதே தான் பண்ணிக்கிட்டு இருக்காரு இங்க ஸ்பெஷல் டீம் வச்சுக்கிட்டு துடு வாங்கிட்டு இருக்கிறார் அந்த எஸ்பி இன்ஸ்பெக்டர் ஸ்பெஷல் டீம் அவங்க மேலதிகாரி அதிகாரிகள் விசாரிச்சா தெரியும் நான் எந்த விசாரணைக்கும் நான் வந்து கோஆபரேட் பண்றேன் ஆனா விசாரிக்காமையே இவங்க ஒரு பதில் அறிக்கை கொடுக்கறது தவறு கண்டிக்கத்தக்கது அதனால உண்மையை உங்ககிட்ட விட்டுறேன் நீங்க என்ன ஒண்ணாலும் பண்ணுங்க